எப்போவுமே வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு பொடி தாங்க. 2 லெமன் இல்லை நீங்கள் எக்ஸஸாக கூட லெமன் எடுத்துக்கோங்க. அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் நீக்கிடுங்க. ஸோ நமக்கு தலைச்சுற்றல் அப்படின்னு இருக்கா, மாத்திரை தேடிட்டு போட வேணாம். ஸோ டைஜஷன் ஆகலையே, அதுக்காகவும் எல்லாத்துக்காகவும் நம்ம இந்த ஒரு பொடி வீட்டில் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒரு பொடி. இப்போ நம்ம லெமன் ஜூஸ் எடுத்து அதில் இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் எடுத்துட்டோம். ஸோ ஜூஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஸோ எக்ஸஸாக நீங்கள் லெமன் சேர்த்தும் சீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அந்த ஜூஸுக்கு ஏற்ற மாதிரி சீரகம் சேர்த்து நல்லா காய வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஃபைன் பவுடர் அரைச்சி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பித்தம் அதிகமாகிடுச்சு, தலை சுற்றல், மயக்கம் இருக்குது, வாந்தி வரா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இது ஒரு சூப்பரான சொல்யூஷன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு பொடியை மட்டும் ஒரு அரை ஸ்பூன் வந்து சூடான தண்ணியில் கலந்து குடித்தாங்கன்னா போதும், நல்லா வந்து அந்த தலை சுற்றல்லாம் நின்றுடும், வாந்தியும் நின்றுடும், பித்தமும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது தாராளமாக நம்ம எல்லாருமே எடுத்துக்கலாம். நல்லா டைஜஷன் ஆகும், அந்த டேவே வந்து நல்லா ரீஃப்ரெஷிங்காக இருக்கும். லெமனில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்ம ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இம்யூனிட்டி பவரையும் அதிகரிக்கும். ஸோ வெயிட் லாஸ்க்கு ஒரு சூப்பரான ட்ரிங்க் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த பொடி எல்லாருமே செஞ்சு வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.